ஏய் சத்யநாதா, சத்யநாதா, சத்யநாதா,
அண்ணா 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 உட்காரு, நீ உட்காரு உட்காரு. ஏன் நீ ஏன் எழுந்துக்கிற? அவன் பார்த்துப்பான், உட்காரு.
ஏய் சத்யநாதா, கீழே உட்காருங்க.
டேய் டேய்
வேகம் பத்தல இன்னும்.
அவர் இடிக்காத.
ஒரு ரோல் முடிஞ்சிருக்கிறது இல்ல, இப்பதான் உள்ள முன்னே வந்திருக்காப்ல மனுஷன். தல, நீங்க கும்பகோணம் தானே?
தெரியும் தெரியும். நான் வந்து கை கட்டினா மேல ஏறிட்டீங்க.
அண்ணா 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 இருண்ணே.
இடிச்சிடாத, என் போனை இடிச்சிடாத.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
வந்துருப்போம் வந்துருப்போம்.
போனை இடிச்சா நீ வாங்கி தருவேன், ஒண்ணும் இல்லைன்ற.
கேமரா உண்டா? நீங்க வந்து
இல்லையா? உனக்கு மூணு லட்சம் பெருசு இல்ல? ஆ, ரெண்டு பெருசு இல்ல அது.
காது குத்துறது எடுக்கதே நான் வந்திருக்கேன். என்ன?
ஏன் கத்தக்கூடாது? அது வந்து முன்னாடியே வரணும், முன்னாடியே வரணும். எங்க போயிட்டு
இங்கதான் இருக்கேன், நீங்க தான் இப்போ வந்திருக்கீங்க.
போய் எடுக்க வேண்டியது, அந்தாண்ட சேர் எடுத்து போட்டு ஏறி நின்று எடுக்க வேண்டியதானே.
No no ஏய் ஏய்.
அவரை மறைக்கிற பையா.
மதிப்பிற்குரிய ஜெயங்கொண்டம் நகர்மன்ற தலைவர் சோதி சிவகுமார் அவர்களின் அன்பு குழந்தைகள் முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரத்துக்கு போங்க, போட்டோ எடுக்கிறவங்க பின்னாடி பின்னாடி இருக்கிறவங்க தெரியாது.
அண்ணே அண்ணே நீ பேசு நீ பேசு பேசு.
அன்பு குழந்தைகளுக்கு காதணி விழாவிற்கு வருகை தந்துள்ள
அந்தாண்ட போயேன் பையன், ஏன்ப்பா என்ன போய் தொந்தரவு பண்ற?
மதிப்புமிகு
நான் பின்ன நான் உட்காந்து நான் எடுத்தா ஆகணும்ல, நாங்க எடுத்து ஆகணும்.
அருமை அண்ணன் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே,
நீ புக் பண்ணா சென்டரா சேர் எடுத்து போட்டு சேர் எடுத்து போட்டு சென்டரா நின்னுடு. சைடில் எதுக்கு வர?
இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்களே, நம்ம எல்லாம் மனிதனை தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர், இரண்டாம் புரட்சியாளர், ஓய்வுக்கே ஓய்வு கொடுக்கும் உத்தம தலைவர், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விழா செல்வங்களை வாழ்த்த அன்போடு அழைக்கிறோம்.
இவர் எடுத்துட்டு எடுத்துட்டு வாசல் வச்சுட்டு
அன்பார்ந்த தம்பி சிவகுமார், சுமதி ஆகியோரின் அன்பு குழந்தைகள் கோகுல், அருண் ஆகிய இருவருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காதணி விழா நிகழ்வில் தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் மாவட்ட செயலாளர் இரா கதிர்வளவன் அவர்களே, விவசாயிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் சின்னராஜா அவர்களே, இந்நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பே அன்பானந்தம், தா இலக்கியதாசன், பே மு செல்வ V S K Selvaraj, Kan Kolanji, A S R Mathi என்ற மருதவாணன் ஆகிய மூத்த பொறுப்பாளர்களே, அரியலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா அவர்களே, தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் காசே முல்லைவளவன் அவர்களே, கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் என் கே மணவாளன் அவர்களே, பெரம்பலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் கலையரசன் அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மாகாசா ரத்தினவேல் அவர்களே, கடலூர் மாவட்ட செயலாளர் பாரா நீதிவண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று அன்பு குழந்தை செல்வங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பு இளவல் காசோகா கண்ணன் அவர்களே, விரைவில் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வரவிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் சா சி சிவசங்கர் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த திரு சுபா சந்திரசேகர் அவர்களே, நகர்மன்ற துணைத் தலைவர் ரேகோ கருணாநிதி அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் மு கணேசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நமது கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் இரா கிட்டு, வழக்குரைஞர் சா விவேகானந்தன், சேவே மாறன், வழக்குரைஞர் கணே அன்பரசன், மாநில துணை செயலாளர் மா கருப்புசாமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் சி சுதாகர் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே மற்றும் தோழமை இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகளே, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்கள் உ பே ஜெயக்குமார், சிவக்குமார், செல்வம், சந்தனத்துறையன், கதிர்தாஸ் ஆகிய தோழர்களே, கிழக்கு மாவட்டத்தை சார்ந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே மற்றும் மகளிர் அணியை சார்ந்த திலகவதி, வசந்தா, சாந்தி உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, அரியலூர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளே, ஜெயங்கொண்டம் நகர பொறுப்பாளர்கள் நாகசக்திவேல், வீரமணி, மோகன், ராஜா, மணி, மணிமாறன், ஜே எஸ் விஜி, விஜயகுமார், விக்னேஷ், வீரராகவன், கலியமூர்த்தி, ஆனந்த், அருள் பாண்டி, பர்வீன், தவசீலன், மாணிக்கம் ஆகிய தோழர்களே மற்றும் ஜெயங்கொண்டம் ஒன்றியம், காப்பலூர் ஒன்றியம், ஆண்டிமடம் ஒன்றியம் ஆகிய ஒன்றியங்களை சார்ந்த நிர்வாகிகளே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற டி ஆர் நாகராஜன் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி சிவகுமார், சுமதி சிவகுமார் ஆகியோரின் அன்பு குழந்தை செல்வங்களை மனமாற வாழ்த்துகிறேன். கோவையிலிருந்து காலை எட்டு மணிக்கு நாங்கள் புறப்பட்டு இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டது. கடந்த ஒரு வார காலமாக சற்று உடல் நலிவு ஏற்பட்டு எந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு சிவகுமாரின் இடத்திலே வந்து கேட்டபோது அமைச்சர் அவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வைத்து நிகழ்ச்சியை நடத்துங்கள், முடிந்தால் நான் வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அளவுக்கு நலிவு இருந்ததனால் தான் அப்படி சொல்ல நேர்ந்தது. இப்போது கூட என்னால் பயணம் செய்ய முடியாது என்கிற ஒரு சூழல் இருந்ததால் தான் நேற்று இரவு என்னால் புறப்பட முடியவில்லை. ஆகவே காலத்தாழ்வுக்கு வருந்துகிறேன். அன்பு குழந்தை செல்வங்கள் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். சுமதி சிவகுமார் ஆகியோரின் குழந்தைகளை வாழ்த்துகிற அதே வேளையில் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாயும் தந்தையும் உறுதிமொழி ஏற்க வேண்டும். எல்லா நிகழ்வுகளிலும் நான் விடுக்கிற வேண்டுகோள் ஒன்றுதான். பிள்ளைகளுக்காக நீங்கள் வீடு, மனை, ஆடு, மாடு, நகை, நட்டு என்று சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்று முயற்சிக்காமல் பிள்ளைகள் எவ்வளவு படிக்க விரும்புகிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களை படிக்க வைத்து விட வேண்டும் என்ற முனைப்பு உங்களிடத்திலே இருக்க வேண்டும். படித்தது போதும் என்று எண்ணிவிடக்கூடாது. எவராலும் அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்விதான். தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழ்வதற்கு அடித்தளமாக இருப்பது கல்விதான்.
தெரியல என்னன்னு. அதான் இங்கே என்ன பண்றது? அலுவலகத்தை என்ன ஆளை காணுங்க.
எனவே எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் அத்தனை பிள்ளைகளையும் படிக்க வைக்க நீங்கள் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
மாவட்டம் தான் கேட்கணும். மாவட்டத்தில் கேட்போம்.
நான் நகுலுக்கும் கோகுலுக்கும் மட்டும் சொல்லவில்லை, ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுக்காகவும் சொல்லுகிறேன்.
போயிட்டுமா?
கல்வி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நாங்கள் அங்கே போயிடுறோம்.
யாராலும் எண்ணி பார்க்க முடியாத மாற்றத்தை அது உருவாக்கும். எதிர்பாராத புரட்சிகர மாற்றத்தை அது உருவாக்கும். எனவே பெற்ற பிள்ளைகள் அனைவரையும் நல்ல கல்வி பெற வேண்டும் என்கிற முனைப்போடு பெற்றோர்கள் உறுதியோ உறுதியேற்று செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் சுமதிக்கும் சிவகுமாருக்கும் வேண்டுகோள் விடுப்பதைப் போல உங்கள் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்து குழந்தைகள் எல்லா நலமும் வளமும் பெற்று நீடூழி வாழ்க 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 என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோகுல் நகுல் குழந்தைகள் இருவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி அனைவருக்கும். தலைவர் அவர்கள் தற்போது.
நவுர்ண்ணா, எல்லாத்தையும் காலி பண்ண பாவம்ல அவங்க. ஒண்ணும் பண்ணாத, நவுந்தா போதும்.
எல்லாரும் இழுத்து விடாத இங்க குறுக்க. சிவகுமார் நேரம் என்ன? சிவராஜ் அண்ணா, சிவராஜ் அண்ணா.
அம்மா இங்க பாரும்மா, அம்மா இங்க பாரும்மா. மோ ஏக்கா இங்க பாருக்கா.
ஏய் நோ.
என்ன செய்ய போறீங்க?